வணக்கம் சார்.
வணக்கம்.
காதல் அழிவதில்லைன்றது அந்த காலத்துல இருந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் சார். காதல்னாவே அழியாது அப்படின்ற மாதிரி. ஆனா எல்லார் காதலுமே அழியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது இல்லைங்க சார். அப்ப எந்த மாதிரி காதல் அழியாது, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
சாவித்ரினாலே அவங்க கணவருடைய விதியை வெல்வதற்கான ஒரு பாத்திரம் என்று மட்டுமே நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அவங்க விதியை வெல்வது, அதை தோற்கடிப்பது என்பதற்காக வரல. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அவங்க வந்தது விதியை மாற்ற வந்தவர். விதியை வெல்வது வேறு, மாற்றுவது வேறு. வெல்வதுன்னா அவங்க ஹஸ்பண்டுக்காக மட்டும், அந்த விதியையே மாற்றுறதுன்னா உலகத்துக்காக. இப்போ இந்த உலகத்துக்காக அந்த விதியை மாற்றுறதுக்கு வந்திருக்காங்க. சரி, சாவித்திரியோட காதல் சத்தியவானோட முடிஞ்சு போதான்னா கிடையாது. அவள் இந்த பூமியை காதலிச்சா, இந்த பிரபஞ்சத்தை காதலிச்சா. அவள் காதல் பரந்த உலகளாவிய ஒரு மிகப்பெரிய வரலாற்று சித்திரம் அது. அரவிந்தர் திரும்ப திரும்ப அந்த சாவித்திரிக்குள்ளேயே நிறைய ட்ராவல் பண்ணி நமக்கு ஒரு பெரிய போதனை நடத்திக்கிட்டே போகிறார். நம்ம வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா சாவித்திரியே பிரதானம். இதில் ஒரு பெரிய மர்மம் பொறிஞ்சிருக்கு. அது இன்னும் அது ரொம்ப லேட் பண்ணி சொல்லலான்னு பார்க்குறேன். பட் ஆனால் இன்றைக்கி அந்த கேள்வி வந்துடுது. சாவித்திரி மணாளனை மீட்டு விடுவது என்று ஒரு காரணத்திற்காக அவள் வரவில்லை. காலதேவனை மனமாற்றம் செய்து தன் மணாளன் உயிரை கொடுத்ததோடு தன்னோடு பணிவிடை செய்வதற்கு ஒரு அடிமையான ஒரு ஆளாக பின்தொடர வைத்த ஒரு சாமர்த்தியம், ஒரு ஆளுமை, ஒரு சக்தி, ஒரு திடமான ஒரு வரலாற்று சம்பவத்தை நிகழ்த்துறாங்க சாவித்திரி. இதில் அரவிந்தர் நமக்கு என்ன சொல்ல வர்றார்? ஏன் இந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தான் ஒரு கதையை எழுதுவது போல தன் அனுபவமாக ஒரு புதிய சாவித்திரி, மகாபாரத சாவித்திரி நாம் பார்த்துருக்கோம். பட் இது அரவிந்தருடைய சாவித்திரி. கரு என்னமோ ஒன்றா இருக்கும், ஆனால் அதை விலக்கி கொண்டு போகிற அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாம் பார்த்தோம்னா அரவிந்தருக்கு நிகர் அரவிந்தர் தான். அவருக்கு இங்கிலாந்திலும் காதலி இல்லை, இந்தியாவிலும் இல்லை. ஆனால் அவர் காதலித்ததாக செய்தியும் இல்லை. தன்னுடைய ஒரே மனைவி மிருணாளினியோடு மட்டும்தான் சில மாதங்கள் வாழ்ந்தார். எனக்கு தெரிந்த வரையில் அரவிந்தர் காதலித்ததாகவோ, இந்த பெண்ணோடு அதிக நேரம் பேசியதாகவோ, பெண்ணை பற்றிய அதிக ஒரு கேள்வி அவரோடு இருந்ததாகவோ வரலாற்றில் இல்லை. எப்பேற்பட்ட கவிஞனும் காதல் சொட்ட சொட்ட என்ன எழுதினாலும் அரவிந்தர் சாவித்திரியில் எழுதியிருக்கிற காதல் ரசத்துக்கு இணையாக உலகத்தில் இனி எந்த கொம்பனும் வந்து எழுத முடியாது. அரவிந்தருடைய இன்னொரு முகத்தை பார்க்கணும்னா சாவித்திரிக்குள்ளே சில ஏரியா இருக்குது. அங்கே போனீங்கன்னா மனுஷன் எப்படியெல்லாம் லவ் பண்ணிருக்காரியா அப்படின்னு உங்களுக்கே பித்து பிடிச்சிடும். அவர் காதலிச்சது இல்லை. ஒருவேளை தேசத்தை காதலிச்சிருக்கலாம், இல்லை கண்ணனை காதலிச்சிருக்கலாம், இல்லைன்னா மக்களை காதலிச்சிருக்கலாம். ஆனால் அவர் சாவித்திரி பேரில் சத்தியவானை காதல் பண்ணுற சேட்டை பூரா இவரோட தான் இருக்குது. சத்தியவான் காதலிச்சதாகவே இல்லை இருக்காத விஷயம், எல்லாமே சாவித்திரி காதலிச்ச மாதிரி. இப்போ சாவித்திரி ஒரு காதல் பித்து மாதிரி காமிச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, மரணதேவன் கூட்டிகிட்டு போயிருக்கான்.
அவங்ககிட்ட இருந்து மீட்கணும். அன்பா, பண்பா, அழகா, தெளிவா, பண்பாடோடு பேசி மெல்ல இனிமையாக கூட்டிட்டு வர்ற மெத்தடில் போகிறா. அப்போ அரவிந்தர் இயல்பாகவே பண்பட்டவர். அப்போ தன்னுடைய கதாபாத்திரமான சாவித்திரியும் பண்பட்ட சாவித்திரியாகவே கூட்டும் போய் பின்னாடியே தொடர்ந்து கூட்டிகிட்டு வர்றார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அரவிந்தருடைய மிக பிரதான விஷயம் ரகசியம் என்னவென்னா, இன்னும் நம்ம 1000 வீடியோவுக்கு பின்னாடி சொல்லப்படுற விஷயத்த இன்னைக்கு சொல்லிடுறேன். சொல்லாமா இல்லை அப்புறம் சொல்லட்டுமா? நான் இப்பயே சொல்கிறேன். மரணத்தை பின்தொடர்ந்து எடுத்துன்னு போகிற அந்த ஆன்மாவை மீட்டு கொண்டு வந்துட முடியும்னு சாவித்திரியை வச்சு நமக்கு நிரூபிக்கிறார். இந்த நிரூபிக்கிற வேலையை ஏன் அவர் செஞ்சார்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் சாவித்திரி ஆனால் அவரவர்கள் யமனிடமிருந்து மீட்டு வர முடியுங்கிறார். சாவித்திரி மாரி ஆனால் யமனை மீட்டுடலாம். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவங்க கிட்ட அவர் என்ன சொல்றார், நீங்கள்லாம் சாவித்திரியை மாறி மீட்டுக்கோங்கன்றார். சரி, இது இப்போ நடைமுறையில் இல்லைன்றோம். அரவிந்தர் சொல்றார், இனி வரக்கூடிய மனிதர்கள் அதிமனிதனாக வருவார்கள், சத்தியவானாக வருவார்கள், உத்தமனாக வருவார்கள், அதி உன்னத மனிதர்களாக வருவார்கள், நேர்மையானவர்களாக வருவார்கள், நல்ல நல்ல நல்லவர்களாக வருவார்கள். இவர்களெல்லாம் தன்னை உணர்ந்த, தன் ஆன்மாவை உணர்ந்தவர்களாக வருவார்கள். அவர்களை யமன் தொடமாட்டான். இயல்பாவே தொட்டாலும் கொடுத்து விடுவான். ஏனென்றால் சாவித்திரி ஞானத்தோடு விழிப்போடு இருப்பவர்களுக்கு யமனால் ஒன்றும் செய்ய முடியாது. யமனால சத்தியமான நிரந்தரமா பிடிச்சிக்கிட்டு போய் தர முடியாம போகலையே, ஏன் கொடுத்துட்டான்? சாவித்திரினால கொடுத்துட்டான். இப்ப சாவித்திரி கிட்ட என்ன இருந்தது? ஞானம். தன் உள்ள ஆன்மாவை அறிகிற ஞானம், தன் ஆன்மாவை தரிசிக்கிற ஞானம், தன்னுடைய படைத்த பரம்பரை தரிசிக்கிற ஞானம், தன்னுள்ள இருக்கிற பராசக்தியினிடத்திலே தன்னுடைய யோகத்துக்கு வலுகேட்ட காரணம் என்ன? கணவனை மீட்க மட்டுமில்லை, இந்த உலகத்தில் எந்த மனிதரையும் மீட்டுவிடும் சர்வ வல்லமையை பராசக்தியிடம் கேட்டார்ல. அந்த மாதிரி நம்ம என்னைக்கா கேட்டிருக்கோமா? நாம் கேட்கறது எல்லாமே medical college seat, engineering college seat, பையனுக்கு கல்யாணம், சொந்தமாக ஒரு வீடு ஒன்று, கொஞ்சம் கடன் பிரச்சனை, இதுதான். ஆனால் அரவிந்தர் என்ன சொல்கிறாரு? நீ சாவித்திரியாக மாறிடு, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நல்லதெல்லாம் நடக்கும், உலகமே உனக்கு வசப்பட்டுடும், நீ தான் சர்வ லட்சணம் பொருந்தியவன், அகிலத்துக்கு நீ தான் தலைவன், நீ உன் ஆன்மாவை பார்த்துருன்றார். ஆனால் நாம் அரவிந்தரை அதுக்கு சம்மந்தமாக யாருமே போய் பார்க்கறது இல்லை. நம்ம அரவிந்தரை என்னை சாவித்திரி ஆக்குன்னு யாருமே பார்க்கல. ஏதோ இன்னும் சும்மா சின்ன சின்ன விஷயங்களே கேட்டுன்னு இருக்கோம் பிரார்த்தனை பண்ணி. இதெல்லாம் ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் தான். ரொம்ப சீக்கிரம் நம்ம சாவித்திரியா மாறணும். என்ன சாவித்திரி? தன்னுள் இருக்கிற ஆன்மாவை உணர்ந்தவனாக மாறிவிடுவதுதான் சாவித்திரி ஆவது. சாவித்திரி ஆகிவிட்டா என்ன அர்த்தம்னா யமன் உனக்கு அடிமை. அப்ப யமனை அடிமையாகிட்டா காதல் மட்டும் இல்லை, எதுவுமே சாவாது. நீ வந்து சாவித்திரி போல ஆகலைன்னா யமன் மட்டும் இல்லை, எல்லாமே உனக்கு யமன் தான். புருஷன் யமன், புள்ள யமன், காலேஜ் யமன், ஊர் யமன், ரோடு யமன், இயற்கை யமன், எல்லாம் யமனா போயிடும். எங்கு பார்த்தாலும் உனக்கு யமனா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தன்னை உணராததால். தன்னை உணர்ந்துரு உணர்ந்துருன்னு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறார். பார்த்தீங்களா? சத்யவான் சாவித்திரி எப்படி மீட்டிருக்காங்க பாரு. இந்த விஷயத்தை சொல்லி இந்த காரணத்தை காண்பித்து நம்மை தயார் பண்றாரு. ஆன்மாவை பாருன்னு. நம்ம ஆன்மாவை பார்க்குறோமா? பார்க்கறது இல்லை. ஏன்?
ஆர்வம் வேறு எதையிலே இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம கண்டுன்னு இருக்கோம். டிவியில் இருக்கிறோம், செல்ஃபோனில் இருக்கிறோம், சோசியல் மீடியாவில் இருக்கிறோம். இதில் இருக்கிற ஆர்வம் தன்னை அதிமனிதனாக உணரணும் அப்படிங்கிற ஆர்வம் இல்லை. அரவிந்தருடைய எண்ணம் ஒரு நாள் பலிக்கும். அப்போ தான் உருவமாக வந்து உட்காந்துருக்காரு கண்டிகையில். இப்போ அங்கே வரவங்களாம் என்ன சொல்கிறாங்க, சாவித்திரியோட பயோடேட்டா, அவளுடைய வரலாறு, ஸ்தல வரலாறு, யார் அவள் அப்படிங்கிற பூரண விளக்கங்களை சாதாரண எளிய மக்களும் நீ கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லோரையும் சாவித்திரி ஆக்குறது தான் எங்களோட வேலை. எல்லாரையும் சாவித்திரி ஆக்கிட்டோம்னா யமன் போன்ற கஷ்டங்களை எளிதில் வெல்லுவது ஈஸியாகிடும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அதை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, காதல் அழிவதில்லையே. அழியாது. எந்த காதல்? இப்போ நம்ம ஷாஜகானும் மும்தாஜும் காதல் பண்ணாங்க, அதுக்காக உயிரோடு இருந்தாங்கன்னா என்ன, ஒரு கட்டடம் கட்டி விட்டாங்க. நம்ம காதலெல்லாம் ஒரு கட்டடம் தான் கட்ட முடியும். அழிவதில்லைங்கிற அளவுக்கு உலகத்தில் பெருசாக யாரும் நிரூபிச்சதில்லை. காதல் அழிவதில்லைங்கிறது ஒரு சின்னதாக ஒரு சமாதி, ஒரு பில்டிங் கட்டிட்டா அது வந்து அழியாது நிற்குதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் சாவித்திரியோட காதல் இருக்குல்ல, அது என்றும் இல்லை. இந்த யூனிவர்ஸில் இருக்கிற வரைக்கும் அது அழியாது. சாவித்திரியில் பகவான் சொல்கிறாரு, இந்த யுகத்தில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்துறது, ஒரு பெரிய ஒரு புரட்சி நடக்குது, பரிணாம வளர்ச்சி நடக்குது. எப்படின்னா, மரணம் வந்தால் எடுத்துமே அடக்கம் பண்ணிடணுங்கிறது கிடையாது. மரணம் வந்திருக்கிறவனை எழுப்பிட முடியும். அந்த ஆளுமை நமக்குள்ள சக்தி வளர்ந்துட்டு இருக்கு. நாம் எல்லாம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நாள் எல்லாரும் சாவித்திரி ஆகிடுவோம். அன்னைக்கு யமனுக்கு வேலை இருக்காது, சுடுகாடு வேலை இருக்காது. அப்போ மனித இனமே அழியாது. இது இப்போல்லாம் உங்களால் நம்ப முடியாது. ஆனால் நம்புகிற காலம் வெகு தூரத்தில் இல்லை. அதைத்தான் சாவித்திரியை வச்சு நமக்கு புரிய வைக்கிறார். யமனை பின்தொடரும் போது அவன் யமன் என்ன சொன்னாலும் மயங்கலையே, குழம்புலையே, அதிர்ச்சி ஆகலையே. எந்த நம்பிக்கையில பின்தொடர்ந்தா? தன்னை உணர்ந்தவள், தனக்குள்ள இருக்கிற பராசக்தியை உணர்ந்தவள், தரிசித்தவள். நாமளும் தரிசித்திருந்தா நமக்கு அந்த பயம் இருக்காது. 579ஆம் பக்கத்தில் சொல்றார் 9 வரிகள். இந்த 9 வரிகளை நீங்கள் படிச்சீங்கனாலே இந்த விஷயம் புரிஞ்சிடும். Possessed in a supreme identity அப்படின்னு சொல்றார். உயர் ஞானத்தின் அடையாளம் நிறைந்ததாக இருக்குங்கிறார். உயர் ஞானம் சாதாரண ஞானம் இல்லை, அந்த உயர் ஞானத்தோட அடையாளமாக இருந்தது இவனுடைய காதல், இவனுடைய அந்த போராட்டம். அடுத்த லைன்ல her aim joy origin Satyavan is alone அப்படிங்கிறார். சாவித்திரியோட நோக்கம் மகிழ்ச்சி தான். அது செகண்ட் திங்கிங் கிடையாது, ஒன்லி மகிழ்ச்சி. அவளுக்கு எப்பயுமே ஜாய் தான். மரணம் நடந்திருக்கு, யமனை பின்தொடர்றா, அங்கே கூட அவளுக்கு என்ன இருக்கு? ஜாய், மகிழ்ச்சி, சந்தோஷம். அது ஒரு துக்கமான விஷயமா பார்க்கல. இப்படி நடந்து போச்சேங்கிற ஒரு பயம்லாம் வந்து அவளுக்கு தொடவே இல்லை. ஒரு இறந்து போன சம்பவமாவே அந்த சூழ்நிலையை வச்சுக்கல. ஒரு மகிழ்ச்சி. மூலம் யாருன்னா சத்தியவான். அவளுக்கு அல்டிமேட் என்னன்னா சத்தியவான் தான். சத்தியவான் வேணுமே தவிர இது மரணம் ஆயிடுச்சு, இறந்து போயிட்டாங்கிற திங்கிங்கே வரல. அடுத்து சொல்றார், sovereign personal in her being core அப்படிங்கிறார். அவளுடைய புனிதத்தன்மை சத்தியவான் உயிரிலே சிறையிடப்பட்டிருந்தது. இப்போ நீங்க காதல் வசனம் வேற மாதிரிலாம் கேட்டிருப்பீங்க. அவளுடைய புனிதத்தன்மை, சாவித்திரி கற்பவதி, இந்த கற்புடைய மங்கையினுடைய உயிர் அவளுக்கே இருக்கிற ஒரு புனிதத்தன்மை இருக்குல்ல, சத்தியவான் உயிரில் சிறையிடப்பட்டிருக்கான். சிறைனா என்ன? வெளியே வர முடியாது, விடுதலை ஆக முடியாது, மாட்டந்து மாட்டந்து தான். அப்போ இவள் புனிதம் அவளே மாட்டிக்கிச்சுங்கிறார். மாட்டிச்சுன்னா என்ன? சிறையிடப்பட்டு விட்டதுங்கிறார். அப்ப என்ன? கூடவே தான் வரும், எங்க கூட்டம் போனாலும் கூட தான் வரும், வேற வழி கிடையாது. அப்போ யமனுக்கு இந்த மொழியெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது, புருஷனை கூட்டம் போனா பொண்டாட்டி வர்றதே ஒரு கேள்விக்குறியான விஷயம் அது. இதுல வந்து சிறையிடப்பட்டங்குது. இந்த ரெண்டு ஆன்மா இப்படி இருந்தா வீட்டுக்கார உயிரை எப்படி பிரிச்சு கூட்டம் போறதுன்னு தெரியல. இதுக்கு பேர் தான் சிறையிடப்பட்டது. இதுதான் அழியாத காதல். இந்த அழியாத காதல் தான் நினைக்கும். மரத்தடியில செடி கொடி மத்தியில உட்காந்து பண்ற அழகு இருக்கு இல்லையா, காதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அழியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சாவித்திரி மாதிரி காதலிக்கிறவங்களாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் பூமியில். ஆனால் சாவித்திரி மாதிரி வராது. இறந்த பிறகும் விடாமல் துரத்தின்னு போகிறாங்கல்ல, அது ஒரு பெரிய புனிதமான காதல். அடுத்து சொல்கிறார் அரவிந்தர், he beat there like a rhythmic heart herself அப்படிங்கிறார். சத்தியவானுக்காக அவளுடைய இதயம் துடித்து கொண்டே இருந்ததுங்கிறார். இவ்வளவு நாளாக சாவித்திரிக்கும் தனியாக ஒரு இதயம் இருந்தது, துடிச்சிட்டு இருந்தது. இப்போ என்ன பட்டார் அரவிந்தர், அவனுக்காகவும் இது துடிச்சிட்டு இருந்ததுங்கிறார். இது ஏற்கனவே சாவித்திரிக்கு தான் துடிச்சுட்டு இருக்கோம், கூட எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போட்டு சத்தியவானுக்காகவும் துடிச்சிருந்ததுங்கிறார். எதுக்கு இந்த வேலை அரவிந்தருக்குன்னு கேட்கலாம். அவர் காதலிச்சிருக்கிறாரு யாரையோ, யாரையோன்னு யாரு, நம்மளதான். அதை சாவித்திரி பேர்ல சொல்றாரு. அவனுக்காகவும் இந்த இதயம் துடிச்சு கொண்டிருந்தது. இது போல ஒரு காதல் ரசத்தை நாம் எங்கேயாவது பார்த்துருக்கோம். But different still one loved enveloped clasped அப்படின்னு ஒரு லைன் போடுறாரு. அது என்னன்னா, சத்தியவானோட ஆன்மாவோட நம்ம அப்படியே தழுவிட்டு கட்டி அணைச்சு பின்னின்னு இருக்கிறேங்கிறா. அப்படி இருக்கான். மரணம் வந்து சத்தியவானை கூட்டம் போயாச்சு, இவ கூடவே போறா. கூட போகும்போது பின்னாடி போறது தானே வரணும், இல்லையா? அவ ஆன்மா அந்த ஆன்மாவோட அப்படியே பிணைஞ்சபடி போயிட்டு இருக்கான். மரணம் நடந்த இடத்த அவர் மரணமில்லா பெருவாழ்வை எப்படி காமிக்கிறார். அடுத்தது a treasure saved from the collapse of space அப்படின்னு ஒரு வரி போடுறாரு. சாவித்திரிக்கு ஒரு மாறாத பொக்கிஷம் போல் தெரிகிறதாம் சத்தியவானை பார்க்கும்போது. இது மாறாது அந்த பொக்கிஷம். யாராவது கணவனை பொக்கிஷம் சொல்லியிருக்கோம்? எங்கேயாவது நம்ம ஊர்ல புருஷனை வந்து இது பொக்கிஷம் அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கோம். சாவித்திரிக்கு அது பொக்கிஷமா தெரியுது. எது? சத்தியவான் இறந்து போன பிறகும் இந்த பொக்கிஷம் என்னைக்கு மாறாததுன்னு அவ நம்புறா, அந்த நம்பிக்கையோட பின்தொடர்றா. Her spirit fulfilled in his spirit rich with all time அப்படின்னு சொல்றார். என்ன மீனிங்னா, அவளோட ஆன்ம சக்தி எப்போதும் அந்த சத்தியவானையே அணைச்சிட்டு இருக்கான். அவளோட ஆன்மா சத்தியவான ஆன்மாவோட எப்போதும் தட்டி தழுவிட்டு. நம்மளது ஆன்ம காதல் கிடையாது. உடலால் வாழ்றோம், ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்போம், ஆளுக்கு ஒரு பேசிட்டு இருப்போம், அந்த ஆன்ம காதல் இருக்காது. சாவித்திரியோட காதல் எப்படிலாம் இருந்ததுன்னு சொல்றாரு. As if love deathless movement had been found அப்படின்னு ஒரு வரி போடுறார். காதல் அழிவதில்லை மற்றும் இறப்பதில்லை என்று உணர்த்தி கொண்டே இருக்கிறார். டெத்லெஸ் மூமெண்ட், அது இறப்பதில்லைங்கிறத உணர்த்திக்கிட்டே வர்றார். இந்த சாவித்திரியினுடைய ஞானத்துல இதுதான் நமக்கு மெயின். கடைசியாக அவர் ஒரு வரி சொல்கிறார், a pearl with in eternity's white shell அப்படிங்கிறார். சத்தியவானுடைய ஆன்மாவில் சாவித்திரி ஆன்மா போய் உட்காந்துங்கன்னு ஒரு ஜொலிப்பு கொடுக்குதான். அந்த ஜொலிப்பை பார்த்துக்கினே இருக்கா. அது வந்து ஒரு வெள்ளை முத்து, ஒரு பெட்டகத்தில் ஒரு வெள்ளை முத்து வச்சா அப்படி இருக்கும், ஜொலிக்கும்ல. அதே மாதிரி சத்தியவானுடைய ஆன்மாவில் இவருடைய ஆன்மா அங்கே உட்காந்துங்கன்னு ஜொலிக்குதான். அதை பார்த்துட்டே இருக்கலாம், ஜொலிக்குதான். அதாவது இறந்து போன புருஷன் எப்படி யாராவது பார்ப்பாங்களா? அரவிந்தர் தன்னுடைய அந்த சாவித்திரி வழியே தன் காதல் அனுபவங்களை சொல்கிறாரா, இல்லை காதல் வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாரா, இல்லை சாவித்திரி இப்படி சொல்ல சொல்ல எழுதினாரா, இல்லை இந்த உலகத்தில் இது மாதிரி காதல் இனி வர முடியாதுன்னு சொல்கிறாரா? இவருடைய காதல் வசனத்தெல்லாம் பார்த்தா என்ன அடிப்படையில் எதுக்காக சொல்கிறாருன்னு பின்னாடி பார்ப்போம்.
ஆனா கடைசியா ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த காதல் வந்து சாவித்திரியுடைய காதலா இல்ல பகவான் ரசிச்சு எழுதின காதலா அப்படின்னு வரப்போற காலத்துல சொல்றேன் அப்படின்னு. ஆனா அது வரைக்கும் எங்களுக்கு தாங்காதுங்க சார். நீங்க அடுத்த வாரமே சொல்லணும்னு அன்பர்கள் சார்பா நான் பணிவா கேட்டுக்கிறேன் சார். இதை பத்தி தொடக்கத்தை நிச்சயமா எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
கண்ணனுக்கும் பாரதிக்கும் உள்ள பேராமூர். நம்முடைய கவி பாரதி கண்ணன் மேலே வைக்கலாம். ஆனால் இங்கே என்னன்னா கண்ணன் பாரதி மேலே பேராமூர் வைக்கிறார். அதான் ஸ்பெஷல். கண்ணன் ஏராளமான பக்தர்களை கொண்ட ஒரு வசீகர மன்னன் அவன் கண்ணன். பாரதியோ கவி. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த உரையாடல் வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சமாச்சாரம். கண்ணன் பற்றிய பாட்டா பாரதி பாடுறார். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான், இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்திட்டேன், கேலி மிக செய்வான், கேட்டதெல்லாம் தான் கொடுப்பான், வீட்டில் என்றைக்கும் ஓயாமல் உழைத்திடுவான். ஏண்டா நேற்று இரவு கோபம் கொண்டாயின்னு கேட்டோம்னா பானையிலே தேள் இருந்தது, பல்லால கரித்து எடுத்துன்பான். தேளுக்கு எதடா பல்லு, அநியாயமே இப்படி ஒரு பிட்ட போடுறியே அப்படின்னு பாரதிக்கு கண் மீதான அந்த பாடல் பாடுறார். இது இப்படி கேட்டாரா அப்படி சொன்னானா கண்ணன். மாதவன் இல்லையெனில் மாநிலத்தில் வாழ்வு இல்லை. பாரதியோட பாட்டு கண்ணன் பாட்டுங்கிறது நிறைய இருக்குது. ஒரு சாம்பிளுக்காக நான் அதை சொன்னேன். அதாவது ஒரு வேலைக்காரன் போல கண்ணன் பாரதி வீட்டிலே வாழ்ந்தான். சேவகனாய் கண்ணன் பாரதி வீட்டில் கேலியும் விளையாட்டுக்களையும் விளையாடி செய்கிற வேலைகளெல்லாம் அழகு மிளிர அவன் நடமாடி ஓடி திரிந்ததை கண்ணன் பாட்டாக பாடியிருக்கிறார் பாரதி. அவர் ஆன்மாவில் ஆனந்தம் பொங்க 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 அவர் பாடுவதெல்லாம் கவிதையாக மாறியதற்கு காரணம் கண்ணனுடைய தரிசனம். கட்டழகு உள்ள உடல், கண்ணிலே நல்ல குணம், விட்டுவிட மாட்டேன், வேற எங்கே போவேன், உன்னை விட்டுட்டு நான் வேற எங்கே போவேன், காண கண் கூசும் உன் கருக்கூந்தல். கிருஷ்ணனுடைய முடியை பார்த்தா கண்ணு கூசுமா. பாரதிக்கு இப்படி ஒரு கற்பனை. அவரது ஆன்ம சுவைங்கிறது கண்ணனால் வந்தது. பாரதிக்கு எப்படி கிருஷ்ணரை தரிசித்ததனால் வந்த இந்த ஞானமோ அதே மாதிரி அரவிந்தருக்கும் விடுதலை போர் தான் எண்ணம். அவர் சிறைப்பட்ட பிறகு கண்ணன் தரிசித்த பிறகு சுதந்திர போராட்டத்தை கைவிட்டார். கண்ணனுடைய ஆளுமைக்குள்ளே அரவிந்தர் கட்டுப்பட்டார். அரவிந்தருக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைச்ச பிறகு தான் அவர் இந்த தெய்வீக லைனுக்கு திரும்பினார். அப்படி தான் பாரதி. எவ்வளோ நம்ம அரவிந்தர் மாதிரி பாரதி மாதிரி கொஞ்சம் பேராமூர் பேரன்பு கொண்டு நாம் அவனோட ஐக்கியமாக இருந்தோம்னா கண்ணனோடு மட்டும் இல்லை, பாரதியோடு மட்டும் இல்லை, அரவிந்தரோடவும் நம்ம அந்த பேராமூர் பேரன்பு வச்சுக்கணும். அதி உன்னதமான ஒரு பேரன்பில் மலர்ந்த சத்யவான் சாவித்திரி காதல் மாதிரி நமக்குள்ளே இந்த ஆன்ம காதல் வளர்ந்தால் இந்த பேராமூர் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற அத்தனை விஷயமும் நாம் எந்த ஒரு இடத்துலேருந்தும் நம்ம காதலுக்கு வயப்படுத்த எவரையும் கொண்டு வர முடியும். இப்போ நம்ம வந்து காதல் கல்யாணம்னா ஒரு ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க. ஆனால் பேராமூர் பேரன்பு கொண்டு காதலிக்கணும்னா கடவுளையும் காதலிக்கலாம், இந்த இயற்கையையும் காதலிக்கலாம், கண்ணனையும் காதலிக்கலாம். இந்த காதல்லாம் எது மாதிரின்னா அழியா காதல், வரலாற்று காதல், இதிகாசங்களில் வரப்போகிற காதல், எப்பொழுதும் உலகம் இருக்கும் வரை உள்ள காதல். அப்போ பாரதிக்கு கண்ணன் அறிமுகம் என்பது பாண்டியில். ஆனால் அரவிந்தருக்கு கண்ணன் அறிமுகம் அலிப்பூர் சிறையில். அவருக்கு சிறையில் கிடைச்சது, இவருக்கு பாண்டிச்சேரியில் கிடைச்சது. இப்போ ரெண்டு பேருக்குமான இந்த கண்ணனுடைய காதல் அவர்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கியது மாதிரி, ஒரு வரலாறாக மாற்றினது மாதிரி, நாமளும் அரவிந்தர் மேலே, Annai மேலே சாவித்ரி போல பேராமூர் பேரன்பு வந்தால் நம்ம வீட்டிலேயும் கண்ணன் ஓடி ஆடி தவழ்ந்து செல்வதை கண்ணால் பார்க்கலாம். அவர்களைப் போல நாமளும் கண்ணனை ரசித்தால் கண்ணன் நம் வீட்டிலும் ஓடி ஆடி அந்த பாத மலர்களை கண்டு மகிழாங்கிறது தான் இந்த பேராமூரை நம்ம தெரிஞ்சுக்கிறது.
பாரதினா சொல்லவா வேணும்? கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவிப்பாடுன்னு பாரதி எழுதின ஒவ்வொரு வரியும் இப்ப ஞாபகம் வருது. பாரதியாரை பத்தி பேசும்போது அவருடைய வரிகள் சிலவற்றை ஞாபகம் வருது. இப்படி பாரதியார் எழுதின அந்த கவி புலமையெல்லாம் கேட்க காதுக்கு காதல் உணர்வு வரும். ரொம்ப அருமையான ஒரு பதிவா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா கஷ்டம், கண்ணீர் அப்படின்னு கவலையோட வாழ்ற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த சித்தம் இன்னும் அவங்க கிட்ட வரைக்கும் நம்மளால கொண்டு போக முடியல. ஆனா அவங்க கிட்ட இன்னும் மேற்கொண்டு இந்த சுத்தத்தை நம்ம கொடுக்கணும். சுத்தம் செய்தால் அவங்களுக்கு இந்த சுபிட்சம் கிடைக்கும் அப்படின்றத சில விஷயங்கள் இன்னும் மேலும் அன்பர்களுக்கு சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம தியான மையங்களில் வந்து எதுக்கு மக்கள் வராங்க? ஒரு அழகாக எழில்மிக்க ஒரு நறுமணம் சார்ந்த ஒரு சுத்தமான ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே Annai இருப்பார். அங்கே போனால் அன்னையை பார்த்து சொல்லிட்டு வரலாம் தானே வராங்க. அதே விஷயத்தை நம்ம வீட்டிலையும் கொண்டு வரலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், எங்கள் வீடு மாம்பழத்தில் இருக்குது. எல்லாரும் வந்து எதேச்சா வந்து பாருங்கள், வீடு எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. சுத்தம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், வாசனை இருக்கும், எப்போதும் நறுமணமாக இருக்கும், எப்போதும் சாம்பிராணி வாசனை போட்டு அந்த ஊதுவத்தி வாசனை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அன்னைக்கு இது பிடிக்கும், அதனால எனக்கு பிடிக்கும். அன்னைக்கு பிடிக்கிற ஒரே விஷயம்னால நான் அதை பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் அந்த க்ளீனிங்னால ஒரு சுயநலம் உண்டு. என்னென்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பணத்துக்கான வேலையை நான் எதுவுமே செய்யலை, ஆனால் சம்மந்தம் இல்லாமல் பணம் வரும். இப்போ பணம் வரும்னு சொல்லின பிறகும் க்ளீன் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
க்ளீன் பண்ணிட்டு வரல வரலன்னு எதிர்பார்ப்பாங்க. வரலன்னு எதிர்பார்த்தா வராது. க்ளீன் பண்ணுறது 98%, மீதி 2% மற்ற வேலை இருக்குது. அதை அழகாக அடுக்கி ஒழுங்காக பராமரிக்கிறது. கொஞ்சம் மந்திரங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பணம் வர வழியாக இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாவித்திரி கோயிலில் கிளாஸ் எடுக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்றேன். ஒரு சில வாரம் வராங்க, ஒரு சில வாரம் வர மாட்டேங்கிறாங்க. பணம் ஈஸியாக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரலாம். அதுக்கான மந்திரத்தை கூட சொல்கிறேன். ஒரு ஆகர்ஷண மந்திரம் இருக்குது. இந்த 4 வரையே சொன்னாலும் பணம் வரும். எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக. அவ்வளோதான். இது காலையில் 4 மணிக்கு சொல்லிட்டு படுத்துக்கூடாது. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் ஆரம்பிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை தீரும். வீடை சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணால் தீய சக்தி உள்ளே வராது, கெட்ட மனிதர்கள் உள்ளே வர மாட்டாங்க, யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாது. உழைப்புக்கேற்ற பணம் வரும், உழைப்புக்கு மேலவும் வரும். பணம் முதல்ல வந்து அப்புறம் வேலை வர்றதுலாம் கூட இருக்கும். கான்ட்ராக்டர் வேலையை முடிச்சுட்டு பணம் கொடுப்பாங்க இல்லையா? இந்த பழக்கம் பண்ணிங்கன்னா, இந்த மந்திரம்லாம் சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு பணம் வந்துடும், அப்புறமா அவங்களை உழைக்க சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மந்திரங்களை சொல்லி பணம் வராத நாள் எனக்கு இல்லவே இல்லை. இது என்னுடைய 28 வருட அனுபவம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று, அன்னைக்கு பிடிச்ச சுத்தத்தை நான் என் காரில் போய் பாருங்கள், வீட்டில் பாருங்கள், தியான மையம் ரன் பண்ணுறேன் பாருங்கள், சாவித்திரி கோயிலை போய் பாருங்கள். ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன டஸ்ட்டு, சின்னதாக ஒரு பேப்பர் கசக்கி ஒரு பாட்டில் கிட்ட எதுவும் கிடக்காது.
நாங்க எல்லாருமே இந்த சுத்தத்தை வந்து நாங்க கண்டிப்பா கடைபிடிக்கிறோம் சார். கடைபிடிச்சு இதுல இருந்து நாங்க மீண்டு ஒரு பெரிய சுபிட்சத்தை கொண்டு வரோம் சார். ஆக சுத்தம் தான் எங்களுக்கு சுபிட்சம் அப்படின்றத சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம ஆசிரமத்தில் நடந்த சம்பவங்களை பத்தி சொல்லுங்க சார்.
சாவித்திரியை பகவான் அரவிந்தர் தன் கைப்பட எழுதிய ஒரு புத்தகத்தை பார்க்குறோம். அந்த புத்தகம் 12 புத்தகமாக ஸ்ரத்தாவன் வந்து ஒரு புக்கு போட்டிருக்காங்க. ஒரு சாவித்திரி புத்தகத்தை படித்து புரிந்து விவரமாக 12 புத்தகமாக போட்டிருக்காங்க. அதையும் இப்போ நாங்கள் படித்து அதுலேருந்து நிறைய நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ண வரோம். பகவானோட புக்கு, ஸ்ரத்தாவன் எழுதிய புக்கும். ஆனால் ஹுதா அப்படின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க அந்த சாவித்திரி அந்த புக்கில் உள்ள வரிகள் அதை அப்படியே உள்வாங்கி Annai இதுக்கு இப்படி ஒரு படமாக அவங்க வரைய சொல்லுவாங்க. அவங்க அந்த வரைய சொல்கிற அந்த சாவித்திரி காட்சி இருக்குல்ல, அந்த காட்சியை வரைஞ்சி கொடுக்குற ஓவியராக ஹுதா ஆசிரமத்தை வந்து ஜாயின் பண்ண பிறகு அந்த வேலையை Annai கொடுத்தாங்க. Annai பகவான் எழுதிய அந்த சாவித்திரி கதையை இந்த கதைக்கு ஏற்ற பாத்திரங்களை எப்படி படமாக வரையணும்னு சொல்ல சொல்ல அந்த ஹுதா வரைஞ்சி கொடுப்பாங்க. இப்போ சாவித்திரியை நீங்கள் கண்காட்சியாக போய் படமாக பார்க்கணும்னா Aurovile உக்குள்ள உள்ள சாவித்திரி பவனில் போனீங்கன்னா பார்க்கலாம். எப்போவுமே இருக்கும். மார்னிங் டைமில், ஈவினிங் டைம் இருக்காது. மார்னிங் டைமில் அந்த கண்காட்சியை பார்க்கலாம். சாவித்திரி தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் படமாக பார்க்கலாம்.
அந்த பிக்சர்லாம் நான் பார்த்து தான் சாவித்திரி தேவியை இமேஜினேட் பண்ணி சிற்பமாக உருவானது. இந்த சிற்பத்தில் பல விஷயம் உள்ளடங்கியிருக்கு. சாவித்திரி அங்கே உட்காந்துருக்காங்க, அதில் ஒரு ஆயிரக்கணக்கான தகவல் உள்ளே இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு காரணம் இருக்குது. அதை நான் வந்து எத்தனை வீடியோ சொன்னாலும் அது முடிக்க முடியாது, அவ்வளோ விஷயம் இருக்குது அதில். ஒரு விஷயம், சாவித்திரி மேலே 2 மயில் உட்காந்துருக்கு. இந்த மயிலுக்கு என்ன அர்த்தம்னு அன்னையே ஹுதாவோட அந்த ஓவியருக்கு சொல்லி கொடுத்து அந்த படம் வரைய சொல்லி அவர் சிவபெருமானா கற்பனை பண்ணி அந்த சிவபெருமான் மேலே நீர் கொட்டுற மாதிரி, அங்கே ஒரு சந்திரன் இருக்கிற மாதிரி, அங்கேருந்து ஒரு மயில் வளைவாக காட்சி கொடுக்குற மாதிரிலாம் சித்தரிச்சிருக்காங்க Annai. அதை ஹுதா வந்து வரைஞ்சிருக்காரு. இப்போ ஹுதா வந்து ஓவிய கலைஞர். Annai சொல்ல சொல்ல அந்த படத்தை வரைஞ்சிருக்காங்க. சாவித்திரி கதையை புரியலன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு எல்லாமே படமாகவே இருக்கும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தவங்க அவங்க. அந்த ஹுதாங்கிற பேர் வந்து பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டவன்னு பேர். அப்படிப்பட்ட அந்த ஹுதாவை வச்சு சாவித்திரியோட மொத்த கதையும் படமாக வரைஞ்சி Annai நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நான் கூட்டின்னு போகிறேன் சாவித்திரி பவனில் இந்த காட்சியை ஒரு 5 மணி நேரம் அவன் பார்த்துட்டு வரதுக்கு. அதை பார்த்தீங்கன்னா சாவித்திரி புரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஹுதா 1931 பிறந்தவங்க. அவங்க வந்து 1955 வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ பகவான் இல்லை, அன்னையோட வந்து ஜாயின் பண்ணி அவங்க இருந்தாங்க. 2011 இறந்துடுறாங்க. அந்த அன்னையோடவே இருந்த சாவித்திரி ஓவியர் ஹுதா 2011 இறக்குறாங்க. இல்லை விசேஷம் என்ன தெரியுமா? அவங்க இறந்த தேதி நவம்பர் 17. Annai சமாதியான அதே தேதியில தான் இந்த ஹுதாவும் சமாதியாக இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எனக்கும் 50 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மரணம் வரும். அந்த மரணம் வரும்போது நவம்பர் 17 இருக்கணும். இந்த உயிர் பிரிஞ்சு இந்த உடம்பு கீழே விழுற இடம் சாவித்திரி கோயிலாக இருக்கணும்னு நான் டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன். ஒரு சார்ட் மாதிரி எழுதி வச்சுருக்கேன். அந்த ப்ரேயர் டெய்லி படிச்சிருப்பேன். இது ஒரு 18 வருஷத்துக்கு மேலே அதை படிச்சுட்டு இருக்கேன். அதில் என்ன எழுதியிருக்கோ அது அப்படியே நடந்துனே வருது. ஒன் பை ஒன் நடக்குது. பாதி விஷயம் நடந்து முடிஞ்சு போச்சு, இன்னும் மீதி பாதி நடந்துடும். இந்த பிரார்த்தனை டெய்லி அதிகாலையில் நான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறதுனால இந்த பிரார்த்தனை தொடர்ந்து நடந்துன்னு வருது, பழிச்சிட்டே வருது. இதை தான் நான் நிறைய பேர் சொல்கிறேன், உங்கள் பிரார்த்தனையை எழுதிக்கோங்க. பர்மனெண்ட்டாக ஒரு ஷீட்டு டெய்லி காலையில் படிச்சிடுங்க, உங்களுக்கு எல்லாம் நடந்துன்னே இருக்கும், எதுவும் விட்டு போகாது. இப்போ நான் ஒரு நாள் மறைவேன், அது நவம்பர் 17 இருக்கும். இந்த உடம்பு ஒரு நாள் சாயும், அது சாவித்திரி கோயிலாக இருக்கும். இந்த பிரார்த்தனையை Annai நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். அதுக்காக ஐயோ ஏன் என்னங்க இப்படி அபசகரமாக பேசுகிறீங்க, ஏன் நீங்கள் நல்லா இருக்கணும், ஏன் அவசரப்படுறீங்கன்னு கேட்டிங்கன்னா உடனே இல்லை, இன்னும் எனக்கு 50 வருஷமாவது Annai உயிர் கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க.
அன்னையுடைய விருப்பம், அன்னையுடைய வேலை நடக்கணும், அது வரைக்கும் என்னை Annai வைத்திருப்பார். ஆனால் நவம்பர் 17 தான் நான் சமாதியாவேன் அப்படின்னு என்னுடைய ஆசை, பேராசை. அந்த பேராசை என்னுடைய சீமாட்டி இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த டேட்டில் நானும் அவங்களோட போகணுங்கிறதுக்கான ஒரு சின்ன ஆசை, அது பேராசை. பேராசையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை விட முடியாது. என்னோடய பிரார்த்தனையில் முத்தான முதல் பிரார்த்தனையே, அன்னையே நான் நீ மறைஞ்ச தேதியில் நான் வந்துடணும், நீ இந்த பூமியை விட்டு போன தேதியிலே நானும் உன்னோட வரணுன்ற ஒரு ஆசையோடு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஏப்ரல் 24 Annai பாண்டிச்சேரிக்கு நிரந்தரமாக தங்க வந்த தினம். அந்த நாளில் நம்ம சாவித்திரி கோயிலில் வரவேற்பறையும் கேன்டீனும் முதல்ல திறக்கிறோம். அந்த திறப்பு விழாவில் எல்லாரும் கலந்துக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னும் மீதி நடக்கிற திருப்பணிகளுக்கெல்லாம் நீங்கள் எப்போதும் போல் உங்கள் உதவி இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம இந்த ஒரு வருஷத்துலேயே சாவித்திரி கோயிலுடைய சத்தியஜீவி மையத்தெல்லாம் நிறுவி காளகத்தீஸ்வரர் கோயிலெல்லாம் முடித்து முழுமையாக இந்த நாட்டு மக்கள்கிட்ட நாம் அதை ஒப்படைக்கலாம். எப்போதும் போல் உங்களோட ஆதரவு எனக்கு இருக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா உங்களுடைய ஆசை அது பேராசையா இருக்கட்டும், ஆசையா இருக்கட்டும், இல்ல அன்னையினுடைய கட்டளையா கூட இருக்கட்டும், ஆனா நீங்க நல்லா இருக்கணும்னு தான் இன்னைக்கு ஒவ்வொரு அன்பரும் அவங்க அவங்களுடைய பிரார்த்தனையை அன்னைக்கிட்ட சமீப காலத்துல கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு சொன்ன உடனே எல்லாருமே போயிட்டு முன்னாடி உட்கார்ந்து ப்ரேயர்ல எங்களுக்காக உயிர் வாழ்ற அந்த ஒரு ஜீவன் எங்களை மேம்படுத்துறதுக்குன்னு வந்த அந்த தெய்வத்தினுடைய வழியா வந்த அந்த தெய்வம் எங்களுக்கு இருக்கணும். ஏன்னா எத்தனை பேர் வாழ்க்கையில ஒளியேத்தி வச்சுருக்கிறீங்க, இன்னும் எத்தனை ஏழை மக்கள் வறுமையிலும் கஷ்டத்திலையும் கண்ணீர்லையும் கவலையிலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எதை பண்ணா அவங்களுடைய பிரச்சனை தீருன்றதுக்காக ஒவ்வொரு விஷயமும் செதுக்கி செதுக்கி எங்களுக்காக கொடுத்துட்டு வர இந்த உலகத்திலேயே எங்களுக்குன்னு பகவான் அன்னைக்கு அப்புறம் இந்த யோக மார்க்கத்தை அழகா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தி இதை வந்து இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்க நீங்க கஷ்டம் இல்லாம வாழலாம், மரணம் இல்லாமல் வாழலாம் அப்படின்னெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு இன்னைக்கு கடைசியா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களேங்க சார். கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நாங்க எங்களுடைய ப்ரேயரா இருக்கும். ஆனா நீங்க நினைச்சபடி அந்த நாள் வரும்போது Annai நிச்சயமா உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொடுப்பாங்க சார். ரொம்ப நன்றி.